Hi hello friends, welcome back to Kutta's Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து ஆக்சுவலாக வந்து நம்மளோட நலுங்கு டே. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து thiruchendur போனது வந்து எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக நலுங்கு உள்ள வீடியோஸ் வந்து எனக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து இதில் ஆட் பண்ண முடியல. ஆனால் நாங்கள் thiruchendur பொண்ணு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போனது இதில் வந்து இருக்கும். அதுதான் இந்த கிளிப்ஸ் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள கிளிப்ஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து thiruchendur கிளம்புற அன்னைக்குள்ள கிளிப்ஸ் தான் இது. ஆக்சுவலாக நலுங்குக்கு வந்து நான் வீடியோ எடுத்தேன். பட் யாரோட ஃபோனில் எடுத்தேங்கிறது எனக்கு வந்து மறந்து போச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து thiruchendur கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து மார்னிங் வந்து எங்கள் வீட்டிலேருந்து கார் அரேஞ்ச் பண்ணி நான், என் ஹஸ்பண்ட், என் பையன், என்னோட அம்மா 4 பேரும் இங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்புனோம். அங்கே வந்து பொண்ணு மாப்பிள்ளை வந்து ரெடியாக இருந்தாங்க. ஸோ அவங்க வீட்டிலேருந்து அவங்களோட அக்கா வந்து ஒருத்தவங்க வந்தாங்க எங்கள் கூட. ஸோ அவங்க family லேருந்து நாங்களும் அவங்களும் சேர்ந்து போயிட்டு நல்லபடியாக சாமி tharisanam பண்ணிவிட்டு இது மன திருப்தியோட சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வந்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து அவங்க 2 பேரும் வந்து வேறு எங்கேயாவது போகிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம thiruchendur தான் ஃபஸ்ட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ட்ரிப்புக்கே பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து போனோம். ஆனால் வீடியோ மட்டும் கொஞ்சம் அதுக்கப்புறம் வர மாதிரி இருந்துச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஆக்சுவலாக நான் எடுத்ததே மறந்துட்டேன். கொஞ்சம் டைமிங் கம்மியாக தான் இருக்கும். பட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கலாம். நம்ம முருகரை பார்த்ததை வந்து யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால் என்னோட மனசுக்கு பிடிச்ச கடவுளை நான் போய் பார்த்தேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லபடியாக நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். ரொம்பவே மனநிறைவாக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேரேஜ்க்கு அப்புறம் வந்து திருநெல்வேலி சைடு ஆக்சுவலாக பக்கத்தில் ஏதாவது கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போகணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து எல்லாருமே இங்கே இருக்கிற ஏரியாவில் இருக்கிற எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு thiruchendur இல் போய் முருகர் tharisanam பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நாங்களும் போயிட்டு வந்தோம். அந்த கிளிப் தான் இப்போ நாங்கள் கூட ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த ட்ரிப்பு. சாமியும் நல்லபடியாக கும்பிட்டு, கூட்டம் அவ்வளோவா இல்லை. நாங்கள் கூட கும்பாபிஷேகம் வரதுக்கு முன்னாடி தான் நாங்கள் வந்து போனோம். ஸோ ரொம்ப கூட்டம் இருக்குமோ சாமி பார்க்க முடியாதுன்னு நினச்சிட்டு போனோம். பட் வந்து நல்லா வந்து சாமியை பக்கத்தில் நின்று பார்த்து நல்லபடியாக மனநிறைவோடு tharisanam பண்ணுற மாதிரி நமக்கு வந்து அந்த முருகரே நமக்கு வந்து வழி கொடுத்துட்டாரு. நாங்களுமோ ரொம்ப கூட்டம் எப்படி பார்க்க போகிறோம்னு நினச்சா பார்த்தீங்கன்னா தெரியும், க்யூ போகிற இடத்துல வந்து கூட்டமே இல்லை. அவங்க 2 பேரையும் வந்து நாங்கள் தனியாக நீங்கள் போய் சாமியை பார்த்துட்டு வாங்கன்னு ஃபஸ்ட்டு வந்து அனுப்பிட்டோம். ஒரு பூசாரியை பார்த்து ஏற்பாடு பண்ணி அனுப்பிட்டோம். நாங்கள் வந்து போகலாமா, ஏன்னா குட்டியை வேறு நம்ம வச்சுருந்தோம். ரொம்ப நேரம் நம்மளால் லைனில் நிற்க முடியாதுன்னு பார்த்தா வந்து கூட்டமே இல்லை. சரி ஓகே நம்மளும் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போக ஸ்டார்ட் பண்ணது தான் ஃபாஸ்ட்டாக வந்து டேரெக்டாக சாமி முன்னாடி போய் நிற்கிற மாதிரி தான் இருந்தது. கூட்டம் அவ்வளோவா இல்லை. நாங்களுமே ரொம்ப நல்லபடியாக வந்து tharisanam பண்ணிட்டு வந்துட்டோம். ஏன்னா நிறைய பேர் இந்த கும்பாபிஷேக வேலை நடக்குது அப்படிங்கிறதுக்காக வராமல் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து நம்ம போய் ஜாலியாக நல்லா சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. மனநிறைவோட நாங்களும் சாமி கும்பிட்டு ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருப்பேன். என்னோட சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறது என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, tata, bye.